வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் வெளியீடு. நாடு முழுவதிலும் விசேட சோதனை நடவடிக்கை. கட்டுக்குருந்த கடற்கரையில் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் மீட்பு. பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. மனைவியுடன் தவறான உறவை வைத்திருந்த சிப்பாய் ஒருவரை கொலை செய்த மற்றுமொரு சிப்பாய் கைது. தேயிலை தொழிற்சாலை இயந்திரத்திற்குள் தவறி விழுந்த ஒருவர் உயிரிழப்பு. நீதிபதி இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு திட்டமிட்டு மறுக்கப்படவில்லை என அரசாங்கம் விளக்கம். உயர்தர மாணவர்களுக்கான வட்டியில்லா கடன் திட்டம் ஆரம்பம். நாட்டில் இன்றும் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவிப்பு. அம்பலாங்கொடை நகரசபைக்கு சொந்தமான பிரதான நூலகத்திற்கு முன்பாக நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி இக்கொலைக்கான காரணம் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முந்தைய நாள் மீட்டியாகுடையில் உள்ள விடுதியொன்றில் மீட்டியாகுடை மகதுர நளின் மற்றும் மற்றும் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கான பழிவாங்கல் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்டியாகுட மகதுர நளின் கொலையில் கரந்தெனிய சுத்தாவின் தரப்பு மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் நேற்று கொல்லப்பட்ட மிரந்த எந்தவொரு மனித கொலைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கரந்தெனிய சுத்தாவின் தரப்பை பழிவாங்கும் நோக்கில் மகதுர நளினின் தரப்பினரால் மிரந்தவின் கொலை நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சிசிடிவி காட்சிகளின் ஊடாக ஒரு நபரை அடையாளம் கண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வருஷ விதான மிரந்த என்பவர் அம்பலாங்கொட மோதர மகா தேவாலய குழுவின் தலைவர், அம்பலாங்கொடை மீன்பிடி துறைமுக முகாமைத்துவ குழுவின் உபதலைவர், அம்பலாங்கொடை கிராமிய மீனவர் அமைப்பின் செயலாளர், அம்பலாங்கொடை கிரேவத்த கூட்டுறவு மீனவர் சங்கத்தின் செயலாளர் போன்ற பதவிகளை வகித்து வந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது கொழும்பு பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் நேரடியாக தொடர்புடைய பதினாறு நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நடவடிக்கையின் போது முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஒரு நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக எழுநூற்று முப்பத்தி ஆறு நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று எழுபத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுக்குருந்த கடற்கரையில் இருந்து இன்று காலை ஹசீஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் பன்னிரண்டு கிலோகிராம் ஹசீஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டதுடன் இதன் பெறுமதி மூன்று கோடி ரூபாய்க்கும் அதிகம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்கரையில் ஒதுங்கியிருந்த இப்பொதியை முதலில் கண்டது அருகிலுள்ள சுற்றுலா விடுதி ஊழியர்கள் என்பதுடன் அவர்கள் இது குறித்து பாதுகாப்பு தரப்பினருக்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்தும் கட்டுக்குருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாம் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று பொதியை மீட்டதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். சம்பவம் குறித்து களுத்துறை கட்டுக்குருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் களுத்துறை தெற்கு போலீசாரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்துள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. சமீபத்திய தகவல்கள் கவலை அளிக்கும் போக்கை காட்டுவதாகவும் அதிகமான சிறுமிகளும் இளம் பெண்களும் பல்வேறு பொருட்களுக்கு ஆபத்தான விகிதத்தில் அடிமையாகி வருவதாகவும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். போலீசார் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி பெண்கள் மத்தியில் ஐஸ் மற்றும் மாத்திரைகள், மதுபானம், சிகரெட் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களிடையே போதைப்பொருள் அடிமையாகுதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வளர்ந்து வரும் இப்பிரச்சினையை தீர்க்கவும் தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்கவும் அமைச்சகம் ஏற்கனவே ஒரு சிறப்பு திட்டத்தை உருவாக்கியுள்ளதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். வீட்டில் தனது அறையில் நிர்வாணமாக இருந்து பல்வேறு தொலைபேசி எண்கள் மூலம் இளம் பெண்களுக்கு வாட்ஸ்அப் வீடியோ அழைப்புகள் மேற்கொண்ட இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய கந்தானை பகுதியில் உள்ள வீடொன்றை சுற்றி வளைத்த போது குறித்த வீட்டின் கழிப்பறையில் மறைந்திருந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என்பது கண்டறியப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் சில சிம் அட்டைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞன் நீண்ட காலமாக இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்தமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றிய தொலைபேசியின் பகுப்பாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தனது மனைவியுடன் தவறான தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் இராணுவ சிப்பாய் ஒருவரை மற்றும் ஒரு இராணுவ சிப்பாய் வெட்டி கொலை செய்துள்ளார். இச்சம்பவம் மகாஓயா போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் மல்வத்த முகாமில் பணியாற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய இராணுவ வீரர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னேரியா இராணுவ முகாமில் பணியாற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இராணுவ வீரர் ஒருவர் இக்கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட இராணுவ வீரர் சந்தேக நபரான இராணுவ வீரரின் மனைவியுடன் தொடர்பில் இருந்ததாகவும் கொலை செய்யப்பட்ட இராணுவ வீரர் சந்தேக நபரான இராணுவ வீரரின் மனைவியுடன் தொடர்பில் இருந்ததாகவும் தான் வீட்டில் இல்லாத போது சந்தேக நபரின் மனைவியுடன் அந்நபர் அறையில் இருந்தபோது வீட்டிற்கு சந்தேக நபர் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் வீட்டிற்கு சென்றபோது அதனை கண்டதாகவும் அப்போது வீட்டிலிருந்த ஒரு கத்தியினால் இராணுவ வீரரை வெட்டி கொலை செய்தமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேயிலை கொழுந்து அரைத்துக் கொண்டிருந்த இயந்திரத்தில் விழுந்த நபரொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் மஸ்கெலிய போலீஸ் பிரிவில் உள்ள மௌசாகிலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் இடம்பெற்றுள்ளது. இரண்டு குழந்தைகளின் தந்தையான கிட்னன் விஜயகுமார் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை எனவும் குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த நீதிபதி மீது தமக்கு என்றும் மதிப்பும் கௌரவமும் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனக்கான சேவை நீடிப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நான்கு சந்தர்ப்பங்களில் கடிதம் அனுப்பியதாகவும் அவற்றில் ஒன்றுக்கேனும் பதில் கிடைக்கவில்லை எனவும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஏற்கனவே கவலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் நேற்று கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல் ஏற்படக்கூடும். இவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவே அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறை சார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. மாறாக அவருக்கு திட்டமிட்ட வகையில் சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் காப்போத உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் பத்தாவது தொகுதி மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு கோரியுள்ளது. தகுதியுள்ள மாணவர்கள் நவம்பர் முதலாம் தேதி முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை W W W dot student loans dot M O H dot G O V dot L K என்ற இணையதளம் ஊடாக விண்ணப்பிக்க முடியும். அங்கீகரிக்கப்பட்ட அரச அல்லது உயர்கல்வி நிறுவனங்களில் முற்றிலும் ஆங்கில வழியில் வழங்கப்படும் பட்ட படிப்புகளை தொடர இக்கடன் வழங்கப்படுகின்றது. விண்ணப்பதாரர்கள் ஒரே அமர்வில் குறைந்தபட்சம் மூன்று சாதாரண சித்தி பெற்றிருக்க வேண்டும் என்பதுடன் நவம்பர் முதலாம் தேதியன்று இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்படுகின்றது. மேலும் வாழ்க்கை செலவுகளுக்காக ஆண்டுக்கு தலா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இக்கடன் வட்டியில்லாமல் வழங்கப்படும் என்பதுடன் பட்டப்படிப்பு முடிந்த பின்னர் ஒரு வருட சலுகை காலத்துடன் சேர்த்து பன்னிரண்டு ஆண்டுகளில் திருப்பிச் செலுத்த வேண்டும். இலங்கையின் பல முன்னணி தனியார் உயர்கல்வி நிறுவனங்கள் இச்சேர்க்கையில் பங்கேற்கின்றன. மேலதிக தகவல்களுக்கு உயர்கல்வி அமைச்சின் இணையதளத்தை பார்வையிடுமாறும் மாணவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை செய்யும் விவகாரம் தொடர்பில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தன்னிலை விளக்கம் அளித்துள்ளது. இந்நடவடிக்கை குறித்து அரசாங்கத்திற்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் நடைபெறவில்லை என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும். நாம் இன்னமும் எதையும் விவாதிக்கவில்லை. இது ஒரு கருத்து மட்டுமே என்பதுடன் இதை செய்ய வேண்டுமானால் நீதி அமைச்சு போன்ற பிற அமைச்சுக்களுடன் கலந்தாலோசித்து செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்திலேயே இருப்பதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் ஒரு தடையை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் முப்பத்தி ஒரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் இதனை நேற்று அறிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். முன்னதாக கோட்டா கோகம போராட்டம் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காமை மூலம் முன்னதாக கோட்டா கோகம போராட்டம் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலம் சட்டம் மற்றும் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் போலீசார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவினால் ஐந்து அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இச்சம்பவம் இடம்பெற்ற போது போலீசார் செயலற்ற நிலையில் செயற்பட்டதன் காரணமாகவே இத்துரதிர்ஷ்டமான நிலை ஏற்பட்டதாக மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றில் எடுத்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா கல்மடு பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று இருபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் தலையில் காயங்களுடன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் கணவரான முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து இரண்டரை வயதான தனது மகளுடன் தப்பிச் சென்றுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் தமது சொந்த ஊரான ஏறாவூர் பகுதிக்கு சென்று அங்குள்ள போலீஸ் நிலையத்தில் குறித்த சந்தேக நபர் சரணடைந்துள்ளார். ஆரம்பகட்ட விசாரணைகளில் குடும்ப தகராறு காரணமாக சந்தேக நபர் தனது மனைவியை தாக்கி கொலை செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.